Makkal three sixty nine நேருக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். கோர்ட் வந்து பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துருக்கு, தெருநாய் எல்லாமே அப்புறப்படுத்தணும்னு. எதனாலனா தெருநாய் கடிச்சு ஒரு சிறுமி இறந்துருக்காங்க. ஆனா தெருநாய் எல்லாமே வாயிலா ஜீவன், அந்த ஜீவனை நம்ம பாதுகாக்கணும் ஒரு தரப்பும், இல்ல இந்த நாயினால நிறைய ஆபத்து இருக்கு அதை எல்லாமே அப்புறப்படுத்தணும் இன்னொரு தரப்பும். பொதுமக்கள்கிட்ட கேட்டு கருத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அண்ணா வணக்கங்க. இப்போ கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு, அதாவது தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு. இதுக்கு ஒரு சில விலங்கு நல ஆர்வலர்கள் எல்லாமே போராட்டம் நடத்துறாங்க, ஸ்ட்ரீட்ல இறங்கி ஆஹ் அப்புறப்படுத்தக்கூடாது, அது ஒரு ஜீவன் தான், ஒருவேளை உணவு வச்சு பாருங்க எவ்வளோ நன்றி உள்ளதா இருக்கும் அப்படின்னு. உங்களோட கருத்து, நீங்க என்ன மாதிரி பார்வை பாக்குறீங்க அவங்க கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை?
சார், கோர்ட்டு கொடுத்த தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவன்களை வந்து நம்ம மரியாதை நடத்தணும். அதாவது அவங்கள துரத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஸ்ட்ரீட்ல அலையிற நாய்ங்க இருக்கு பாத்தீங்களா, அந்த டாக்ஸ் ரொம்ப அட்டூழியம் பண்ணுது.
கண்டிப்பா சார்,
அதாவது யாரும் நடக்க முடியல, போக முடியல, வர முடியல, ரொம்ப அட்டூழியம் பண்ணுது. இந்த ஃபுட்டு வைக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுக்குன்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணி அவங்க வீட்டு வாசல்ல வைக்காம இன்னொருத்தவங்க வீட்டு வாசல்ல வைக்கிறது. அங்க குழந்தைங்க இருப்பாங்க, அதெல்லாம் அவங்க தான் கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு வந்துடுறாங்க.
கண்டிப்பா
இந்த குழந்தைங்க என்ன பண்ணுது, இறங்கி வருது, அந்த நாயை பார்த்து பயந்து ஓடுது. அந்த ஓடுறத ஓடுறவங்கள தான் நாய்க்கு துரத்தும். குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், பயந்து ஓட தான் செய்யும்.
கண்டிப்பா பயந்து தான் ஓடுவாங்க.
அந்த மாதிரி ஓடும் போது கடிக்கும். இது குழந்தைங்களுக்கு சொல்றேன். ஆனா உண்மையாலுமே எங்க அண்ணனுக்கு இப்பதான் ஜூலை இருபத்தஞ்சு இப்ப வந்துச்சு பாருங்க.
ஆமா சார்.
அப்பதான் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்பதான் அவன் இறந்தது. அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவனுக்கு நாய் கடிச்சிருக்கு. அதை வந்து அவன் வந்து ஏதோ ஒரு அத இதுல நகம் பட்டிருக்குன்னு நினைச்சு அதை அசால்ட்டா விட்டுட்டான்.
ம். நாயோட நகம்.
நகம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டான். தெருநாய் தான், தெருநாய் தான் அது கடிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் அதை அதை பெருசாவே எடுத்துக்கல, பொருட்படுத்தாம.
அது ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்கல.
ஆமா, பொருட்படுத்தாம ஏதோ சூனு துரத்தி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இது கொஞ்ச நாள் போக என்ன ஆயிடுச்சுன்னா, அவனுக்கு இந்த ரேபிஸ் நோய் தா தாக்கிடுச்சு.
எப்படி கண்டுபிடிச்சாங்க அந்த நோய், இந்த நோய் வந்திருக்குன்னு?
அவன் கண்டு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த என்ட்ர எண்டில் தான் தெரிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சுன்னா, இவன் வந்து இந்த குழந்தைகள் செய்யற சேட்டை, இந்த நாலு காலில் நடக்கிறது, ஏன்னா குழந்தைங்க தானே அந்த மாதிரி நடக்கும்.
ஆமா கண்டிப்பா.
அதனால அவங்க நாலு காலில் நடக்கிறத பார்த்துட்டு அப்புறம் இந்த வெளிச்சத்தை பார்த்தா குடுகுடுன்னு ஓடி போய் இந்த ஃப்ரிட்ஜுக்கும் பீரோவுக்கும் நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்கு, அந்த கேப்புக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறது.
ஓகே. இதெல்லாம் அந்த நாய் பண்ற சிம்டம்ஸ்.
ஆமா, இதான் அதெல்லாம் செய்யும். அதே மாதிரி தண்ணி கொடுத்தா குடிக்கிறது இல்லை. அந்த தண்ணியை வாயில வாங்கிட்டு கல கலக்கலன்னு ஒரு மாதிரி செஞ்சுட்டு துப்புறாரு. இந்த மாதிரி வீட்டுல உள்ளவங்க மேல துப்புறது, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத வேலை செய்யவும் எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, இவனுக்கு ஏதோ ஒண்ணு பில்லி சூனியம் மாதிரி ஏதோ ஒரு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கொண்டு போய் தர்கால போய் அவனுக்கு கயிறை போட்டு மந்திரிச்சு விட்டு வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க.
ஓ.
ஆனா அங்கேயும் அதே சேட்டை தான் செஞ்சிருக்கான்.
ஓ.
வீட்டுக்கு கூட்டு வந்து சரியாயிடும்னு பார்த்திருக்காங்க, சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப முத்தி போகும் தான், என்ன இவன் இப்படியே பண்ணிட்டு இருக்கான், சரி டாக்டர்கிட்ட தான் கூட்டு போய் பார்ப்போம். டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி இவருக்கு ஏதோ வைரஸ் தாக்கி இருக்குங்க, இவருக்கு ஏதாவது ஒரு அடிக்கடி பட்டுச்சா, இல்ல வீட்டுல பூனை நாய் ஏதாவது வளர்க்குறீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
அப்ப இவன் சொல்லியிருக்கான், அவங்க அதாவது எங்க எங்க அண்ணிட்ட எங்க அண்ணிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி எனக்கு அன்னைக்கு இது பண்ணிச்சு, நகம் பட்டுச்சு, அது காயமா இருக்குன்னு சொல்லியிருக்கான்.
ஓ.
அதுவும் காலப்போக்கு ஆறிடுச்சு ஆறிடுச்சு.
அந்த காயம் ஆறிடுச்சு, அப்படியே ஆறிடுச்சு.
எப்படி ஆறிடுச்சுன்னா, நம்மளுக்கு அடிபட்டோன்னு அந்த ஒரு தழும்பு மாதிரி வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆறிடுச்சு.
ஒரு தழும்பு. ஆ.
இவன் அசால்ட்டா விட்டுட்டான், சரி அது சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. கடைசியில் இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நடக்கும். இதுங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க இந்த மாதிரி ஆயிருக்குன்னு.
ம்.
ஏமா இதுதான் நீங்க முன்னாடியே பாக்குறது இல்லையான்னு சொல்லி அவங்க சத்தம் போட்டு அதுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்த்தாங்க, முடியல. வீட்டுக்கு கூட்டு வந்து கடைசியில் அவர் இறந்துட்டாரு. இப்போதான் நான் சொன்னேன்ல ஜூலை இருபத்தஞ்சு அப்பதான் இறந்தாரு.
ஆமா.
இப்பதான் நாற்பதும் முடிஞ்சிச்சு.
அப்ப அந்த உணவுலாம், உணவு பழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சு?
உணவுலாம் சாப்பிடுறது இல்ல, சாப்பாடுலாம் இறங்கல, அவரெல்லாம் சாப்பிடுறது இல்ல, ஊட்டி விட்டுருக்காங்க.
கையால ஆ
அதாவது எங்க அண்ணி தான் வந்து ஊட்டி விடுறது, எல்லா வேலையும் மறந்துட்டாரு.
ஊட்டி விட்டுருக்காங்க. இல்ல அந்த சாப்பிட்றதே மறந்துட்டாரா? மறந்துட்டாரு.
சாப்பிடுறது எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி கேட்க மாட்டாரு.
ம் ம்
அவன் வந்து விளையாடுறது, அதான் நான் சொல்றேனே, ஆஹ் அந்த மாதிரி அந்த உமிழ்நீரை கக்குறது, இந்த எச்சை இப்படி தொழு விடுறது, இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சான்.
ம். ஓ, அந்த டாகோட ஆக்டிவிட்டிஸ். ம் ம்.
இதெல்லாம் எது செய்யும்? டாகு தான் செய்யும்.
கண்டிப்பா.
கண் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுதான் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் வச்சு அவரை வந்து இந்த மாதிரி ஒரு அடக்கம் பண்ணதை நான் பார்த்ததே இல்லை. எங்க வகைரால இந்த மாதிரி இவனுக்கு நடக்குமான்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அவர் அடக்கம் பண்ணும் போதெல்லாம் முடியல என்னால, அந்த இடத்துல என்னால நிக்க முடியல. ஏன்னா அவரை வந்து அடக்கம் பண்ணிட்டு அவ்வளோ அது அது என்னது இந்த பாத்ரூம்லாம் போடுவாங்களே ப்ளீச்சிங் பவுட்ரு, அவ்வளோ பவுட்ரு ம
ஆமா. அதனால கொரோனால இறந்தவங்களும் அந்த மாதிரி பண்ணாங்க.
உண்மையாலுமே அவனை அப்படியே செஞ்சாங்க. ஃபுல்லா பாலித்தீன் பையில சுத்தி அவனை அங்கிருந்து அடக்கம் பண்ணி நாங்க வந்து இந்த கபர்சன் கொண்டு போறது, அது என்ன சொல்லுவாங்க அது பேரு, தூக்கி அது தூக்கிட்டு போறது சந்தாக்கு.
ம். கபரடி, சந்தாக்கு.
அந்த சந்தாக்குல வைக்கும் போதெல்லாம் பாலித்தீன் கவர்ல சுத்தி வச்சாச்சு. வச்சு கொண்டு போய் கீழே இறக்கும் போது உள்ள போட்டுட்டு இல்லாத அட்டுழியம் பண்றாங்க. அவன் மேல போட்டுக்கிட்டு அந்த ப்ளீச்சிங் பவுடரை கொட்டி அவனை ஃபுல்லாவே ப்ளீச்சிங் பவுடர் வச்சுதான் மூடினாங்க.
ம். ஐயோ,
அதுக்கப்புறம் அந்த மண்ணு
நம்ம கண் நம்ம கண் உட்பட வளர்ந்த ஒரு நபருக்கு இதெல்லாம் நடக்கும்போது நமக்கு மன வேதனையா தானே இருக்கும்.
கஷ்டமா தான் இருந்துச்சு, கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, அந்த வைரஸ் அடுத்தவங்களுக்கு தாக்கிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல அது செஞ்சாங்க தான், இல்லைன்னு சொல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் செய்யறதை விட அதுக்கு முன்னாடியே செய்யணுங்கிறது தான் என்னோட கருத்து. அதனால இந்த ஸ்ட்ரீட்ல உள்ள நாய்ங்கள்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க, இல்லையா அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அதுக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் விட்டீங்கன்னா அதுங்க வாழும். நாங்க அதுங்களை சாகடிங்க, அதுங்களை துரத்தி விடுங்கன்னு நாங்க கேட்கல. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது செய்யுங்க. எங்க அண்ணனுக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. எங்க அண்ணனுக்கு வந்து நாய் கடிச்சு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்கிறதே நாங்க கடைசியா தான் கண்டுபிடிச்சோம். தர்காவுக்கு போறதும் கயிறு கட்டுறதும் மந்திரிக்கிறதும் இந்த வேலையை யாருமே செய்யாதீங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயம் நடந்துருச்சா அது என்ன ஏதுன்னு உடனே டாக்டரை போய் பார்த்து என்னன்னு தெரிஞ்சுங்க. எங்க அண்ணனுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. இதுதான் என்னோட கருத்து.
சரி, இது இத இதை ஆதரவாளராக நிறைய பேர் போராடுறாங்களே, அவங்களோட அவங்களுக்கு பார்வை வந்து நாய்களை, அதாவது அவங்களோட பார்வை வந்து இருக்கக்கூடிய டாக்ஸ் எல்லாமே காப்பாற்றணும் அப்படின்னு.
ரைட்டு.
இப்போ அவங்க இப்போ போராடுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
போராடுறவங்க வந்து இப்ப தெருவுல நாய் நாலு நாய் சுத்துது, ஒரு ரெண்டு நாய் நீங்க தான் கூட்டு போங்க, கூட்டு போய் வளங்க. நீங்க போராடுறீங்க, நாயை காப்பாத்தணும்னு சொல்றீங்க, கூட்டு போய் வளங்க. உங்கள்ட்ட ஸ்பேஸ் இல்லையா? இல்லையா கவர்மெண்ட்ல சொல்லி அதை நல்லபடியா செய்யுங்க. அதெல்லாம் விட்டு விட்டு நாயை காப்பாத்தணும் காப்பாத்தணும்னா தெருவுக்குள்ள இப்ப நாங்க போக முடியுதா, வர முடியுதா? இப்ப நான் போறேங்க, எங்க ஏரியாவே அவ்வளவு நாய்ங்க நிக்குது.
எனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டையே வந்திருக்கு. நான் வந்து சாப்பாடை கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல வைக்கிறாரு, நான் சொல்றேன் வேணாங்க இங்க வைக்காதீங்க, என் பாப்பா இருக்கா, பாப்பா கீழே இறங்கும் போது நாய் பார்த்துட்டு பயந்து ஓடியாடுறா, வேணாம் வைக்காதீங்கன்னு சொல்றேன். அவர் மீறிக்கிட்டு வைக்கிறாரு. அவருக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? எனக்கும் அவருக்கும் தான் சண்டையாச்சு. உடனே அவரு என்ன, அப்ப நான் வாயிலா ஜீவன்களுக்கு நான் வைக்கிறது குறை சொல்றியா? குறையே சொல்லல, உன் வீடு அங்க இருக்கு, கூட்டிட்டு போய் வை. அதே தான் உங்களுக்கும் சொல்றேன், போராட்டம் நடத்துங்க, வேணாங்கல, அந்த டாகை காப்பாத்துங்கிறீங்க, உங்க வீட்டுக்கு கூட்டு போங்க, உங்க வீட்டுக்கு கூட்டு போய் வளங்க, என்னமோ பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு டாகெல்லாம் துரத்தாதீங்க வைக்காதீங்கன்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் கொடுங்க, தைரியமா நாங்க போறோம் வரோம். இதுதான் என்னோடதுங்க, வேற எதுவும் சொல்றது.
நன்றி. கோர்ட்டு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் டாக் எல்லாமே அப்புறப்படுத்துங்க அப்படின்னு.
ஓகே
ஆனா இதை எதிர்த்து ப்ளூ கிராஸ்ல இருக்கக்கூடிய நபர்களும் விலங்கு நல ஆர்வலர்கள் எல்லாமே போராட்டம் பண்றாங்க. அதுவும் ஒரு வாயில்லா ஜீவனு, அது ஏன் துன்புறுத்துறீங்க, ஒரு வேளை உணவு வச்சிருக்கீங்களா அப்படின்னு.
ஓகே
ஒரு டாகை வச்சு ஆதரவும் இருக்கு, எதிராகவும் மக்கள் செயல்படுறாங்க. உங்களோட கருத்து என்ன, என்ன நினைக்கிறீங்க?
சார், ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம உலகத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து நிறைய பேர் போராட்டம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. போராட்டம் பண்றவங்களுக்கு வந்து அவங்கள நாயினால எந்த பாதிப்பும் வந்து இருக்காது, இருக்காதவங்களால தான் அவங்க போராட்டம் பண்றாங்க. ஸோ நானுமே நிறைய தடவை நைட்ல போகும்போது நிறைய பேருக்கு கால்லையும் கடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி டாக் எல்லாம் வந்து இப்போ சட்டம் கொடுத்துட்டு வந்து கண்டிப்பா அது கரெக்ட் தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா மனுஷங்க நல்லா இருந்தா தான் அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு அறிவுள்ள ஜீவன்களை நம்ம பாதுகாக்க முடியும். நமக்கே அங்க பாதுகாப்பு இல்லாத போது நம்ம எப்படி மத்தவங்களை பாதுகாக்க முடியும்? ஸோ அதனால கோர்ட் வந்து கொடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ரீசனால தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் வரவேற்கத்தக்கதான் சொல்ல முடியும்.
Okay okay ma'am. இன்னைக்கு ஸ்ட்ரீட் டாகை வச்சு போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எதனால அப்படின்னா நாய் கடிச்சு ஒரு சிறுமி இறந்து போயிட்டாங்க. கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா இருக்க இருக்கிற தெருநாய் எல்லாமே அப்புறப்படுத்துங்க அப்படின்னு. இதை எதிர்த்து நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நாயும் ஒரு வாயில்லா ஜீவன் அப்படின்னு. ஆனா இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுற டிரைவர்ஸ், ரேபிடோ ஓட்டுறவங்க, ஃபுட் டெலிவரி பண்றவங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு நிறைய தொல்லைகள் இருக்கு நாயினால, ரோட்ல போக முடியல வர முடியல, குழந்தைகள்லாம் கடிக்குது, எங்களையே துரத்துது அப்படின்னு. ஒரு டாகை வச்சு போராட்டமும் பண்றாங்க, அதே சமயம் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்படி சொல்றது, இப்ப ரேபிடோ டிரைவர் சொல்றதும் கரெக்ட் தான். இன்கேஸ் என்னோட ஃபேமிலிலேயே ஒருத்தவங்க வந்து நாயினால ஆக்சிடென்டா இறந்துட்டாங்க. ஸோ நாய் வந்து அன்வான்ட் தான், ரொம்ப அன்வான்ட்னு சொல்ல முடியாது. லைக் எப்படின்னா ஸ்ட்ரீட் நாய்லாம் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பட் சேம் டைம்ஸ் நாய் கரெக்டா இருந்தாலுமே நம்ம டிராவல் பண்றவங்க என்ன பண்றாங்க, கல் எடுத்து எறிகிறது, நாய்கிட்ட வந்து வம்பு பண்றது.
கண்டிப்பா.
அப்படி பண்ண சொல்ல அந்த நாய்க்குமே வந்து ஒரு கட்டத்துல வந்து குலைக்கதான் செய்யும், கடிக்கதான் செய்யும். ஸோ நாம நம்மள பாத்துக்கிட்டாலும் கரெக்டா இருக்கும். நாய் அதுங்க அது அதுங்க பாட்டுக்கு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அதாவது இப்ப நீங்க சொன்ன கருத்தை நான் ரெண்டு விதமா எடுத்துக்கலாம்.
உம்
ஒரு பக்கம் ஆதரவும் தெரிவிக்கிறீங்க, எதிராகவும் இருக்கீங்க.
எதிராவும் இருக்கு. ஏன்னா இப்ப அதே டாக்ஸ் வந்து நிறைய பேருக்கு டாக் பெட் லவர் இருக்காங்க.
கண்டிப்பா
சோ வீட்டுல வளர்க்குறவங்களும் ஒரு பெட் லவரா இருக்காங்க, ஸ்ட்ரீட் டாக்ஸுமே நிறைய பெட் லவர் இருக்காங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப நிறைய நாய் இருந்தாலுமே நாம டிராவல் பண்ணும்போது நாம சேஃபா போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அது சில பேர் வந்து நம்ம சேஃபா இருந்தாலுமே டாக்ஸ் வந்து இது பண்ண அட்டாக் பண்ணதான் செய்யும். ஸோ எதா இருந்தாலுமே ஓகே.
எதுவாக இருந்தாலும் ஓகே. ஓகே, நன்றி. கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, இருக்க டாக் எல்லாமே அப்புறப்படுத்துங்க அப்படின்னு. இதுக்கு ஆதரவா ஒரு சில அமைப்பும் இருக்காங்க, எதிராகவும் மக்கள் இருக்காங்க. நீங்க தெரு டாகை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெரு நாய்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சாப்பாடு போடுறத வச்சு அந்த தெருவில் நாய்கள் இருக்குது.
கண்டிப்பா.
அந்த தெரு நாய்களை ஒரு கண்காணிப்பாக வச்சு அந்த ஸ்ட்ரீட்ல யாரும் கவனிக்கிறது அது ஜென்ரலாக இருக்குது. அந்த டைம்ல வீட்டுல இருந்து குழந்தைங்க வெளியே வர்றதோ இல்லை ஓடுறதோ அது விளையாட்டா துரத்தின்னு வரும்போது கடிக்கிற மாதிரி தான் தெரியும்.
இல்ல ஒரு டாக் துரத்துனா பயம் வருமே குழந்தைங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு பயம் வரும். குழந்தைங்க வந்து நாய் துரத்துனா ஓட தான் செய்யும். விளையாடுறதுன்றது குழந்தைங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். பெரியவங்க அடிக்க முடியும், குழந்தைங்க அடிக்க முடியாது. நம்ம ஒன்றும் குழந்தைங்களை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இல்லை ஸ்ட்ரீட்ல இருக்கிற டாகை அதுக்கு என்ன பண்ணணும், இன்ஜெக்ஷன் ஊசியெல்லாம் போட்டு ப்ராப்பராக அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம கையில் வச்சுக்கணும்னா குழந்தைங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கடிச்சாலும் கடி ஏற்பட்டா கடி ஏற்படுத்துகிற நாயை அடுத்த நிமிஷம் நம்ம அப்புறப்படுத்துறோம்னா பிரச்சனை இல்லை, கொல்ல தேவையில்லை. காப்பகத்தில் எடுத்துன்னு போய் வைக்கணும். காப்பகம் ஒரு ஒரு மண்டலத்தை வச்சு கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மண்டலத்தில் ஒரு ஒரு காப்பகமாக இப்போ ஒரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு காப்பகம் மாதிரி இயங்கி நிற்குது.
கண்டிப்பா.
பிரைவேட்லேயும் இயங்கி நிற்குது. ப்ளூ கிராஸை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து ஒரு நூறு நாய்களுக்கு தொடர்ச்சியாக சாப்பாடு போடுறாங்க.
ஆமா, விலங்குகள் ஆர்வம்லாம் இருக்கதான் செய்யறாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே நார்மலாக பண்ண தான் செய்கிறாங்க. தெருநாய்கள் கடிக்குதுன்னா எங்களை சுற்றி இருக்கிற வட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஒரு கடியும் ஏற்படுது. அதனால அதோட எஃபெக்ட் எவ்வளோன்னு தெரியும்.
சார், குழந்தைங்கள உடனே ஒரு பைக்ல போறாங்க தெருவுல, திடீர்னு நாயை துரத்துது, பிரேக் அடிக்கிறாங்க, தடுமாறி விழுவுறாங்க, நாய் குறுக்க வருது.
அதான் பிரதர், ஒரு ரோட்ல போகணுன்னாவே பைக் வந்து ஒரு முப்பது ஸ்பீட்ல போகணுன்றாங்க. ஸ்ட்ரீட்டுக்குள்ள போகும்போது முப்பதுல போறது இல்லையா, ஐம்பதுல விருக்கு விருட்டுன்னு ஐம்பதுல நீ அடிச்சுன்னு போனா பக்கத்துல படுத்துன்னு நாய் என்னவோ நம்மளை தான் ஏத்த வரானு சொல்லிட்டு தான் கடிக்க வரும். நாய்க்கு மேலேயே போய் தப்பு, சும்மா படுத்துன்னுங்கிற நாய் மேலே போய் தப்பு சொல்ல முடியும்.
கண்டிப்பா
நம்ம ஸ்பீடா போறதால தான் அது துரத்தின்னு வரும். அந்த மாதிரி துரத்தின்னு வர நாய்களையும் அப்புறப்படுத்தலாம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா ஜீவராசிகள்னு பாத்தீங்கன்னா நாய்களை விட மனுஷனுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கவே, ஓட்டுரிமை இருக்கவே, நம்ம நாய்களை வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தணும்னு மனுஷன் சொல்ல தான் செய்யும்.
கண்டிப்பா
இதே நாய்க்கு ஓட்டு உரிமை இருந்தா நாய் சொல்லும் ரிட்டர்னு, இந்த மனுஷனை கொஞ்சம் மெதுவாக போக சொல்லுது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நாய்களை காப்பகத்துல வச்சுன்னா இன்ஜெக்ஷனை போட்டு
இல்ல நீங்க காப்பகம்னு சொல்றீங்க, தோராயமா இந்த சென்னை சிட்டில இருக்கக்கூடிய முழு டாக்ஸுமே நம்ம காப்பகத்துல அடிச்சு பராமரிக்க முடியாது.
இப்படி நீங்க சென்னையில இருக்கிற முழு டாக்ஸையும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து டாக்ஸ்ன்னு வச்சுன்னுக்கிற கடைகளை பத்தி தான் பேசணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரோட்டு நாய்களை வளர்க்காதீங்க, வீட்டுல வளங்கன்றாங்க.
ஆமா,
வீட்டு நாயை வாங்குங்கன்றாங்க. ஒவ்வொரு நாயும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்கன்றாங்க. காசுக்கு வாங்க, தெருநாயை விடுங்கன்றாங்க. நீங்க தெருநாயை விட்டீங்கன்னா காசுக்கு வாங்குற நாய் வீட்டுக்குள்ளதான் பாதுகாக்கும், ரோட்டுக்குள்ள பாதுகாக்காது.
கண்டிப்பா. ஆமா,
ரோட்டுல நைட்டு ஒரு மணிக்கு வரும்போது கூட ஸ்ட்ரீட்டுக்குள்ள வரும்போது ஒரு குலைக்கிற சத்தம் கேட்டதுன்னா வீட்டுல இருக்கிறவங்க எழுந்து லைட்டு போட்டு பாக்குற மாதிரி தான் இருக்கு.
நம்ம ஒரு விழிப்புணர்வு யாரோ வராங்க அப்படின்னு.
ஒரு விழிப்புணர்வு இருக்குது. பாதுகாப்புங்கிறது நாயால அதிகமா இருக்குது.
கண்டிப்பா
நீங்க அந்த டைம்ல போயிட்டு நீங்க நாயை வந்து ஒருத்தரை மட்டுமே கடிக்குதுன்னு சொல்லி நீங்க ஒருத்தரை மட்டுமே ஃபோக்கஸ்ல வச்சீங்கன்னா அந்த டாக் வாயில் அதுனா சொல்லுங்க, அதோட கஷ்டத்தை நம்ம கேட்கணும்.
கண்டிப்பா.
ஒன்றும் இல்லை, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, பெரியவங்க பாதிக்கப்படுறாங்க, ஹேண்டிகேப்டு போகும்போது பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா, நீங்க அதுக்கு என்ன பண்ண, ப்ராப்பரா ஸ்ட்ரீட்டுக்குள்ள இருக்கிற நாய்களோட ஒர்த்தஸ் நீங்க கம்மி பண்ணி அந்த நாய்களை பழையபடியே எடுத்துன்னு போயிட்டு நீங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணி ஃபேமிலி பிளானிங் பண்ணி கொண்டு வரணும். வயதான நாய்கள், வெறி பிடிச்ச நாய்கள்னா இரக்கம் இல்லாமலாம் செய்ய முடியாது. இறக்கத்தை மனசுல க- பாசத்தை வச்சுக்கின்னு இறக்க இறக்க கொலை தான் பண்ணணும். கருணை கொலையை தவிர வேற எதுவுமே இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா வெறி பிடிச்ச நாயை ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி வெறி பிடிச்ச ம- வெறி பிடிச்ச மனுஷனை எப்படி நம்ம எங்க இருந்து கூட்டிட்டு போய் ஜெயிலுக்குள்ள போடுறோமோ அதே மாதிரி தான் இவரையும் தூக்கிட்டு போய் போடணுன்ற கட்டாயத்தை தான் இருக்கும்.
வெறி பிடிச்ச நாயை அப்புறப்படுத்தி தான் ஆகணும்.
இதுல எந்த மாற்றமும் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
நாயும் சரி மாடும் சரி, மாடு எவ்வளவோ முட்டுதுன்னு பாத்துக்கிறோம்.
ஆமா.
சாலைகள்ல எவ்வளவோ மாடு இருக்குது. இப்ப கார்பரேஷன்ல அதை முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கு டேக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாடு உரிமையாளர் வந்து சாலையில மாடு தனியா தெரிஞ்சா, அந்த மாடு தெ- உரிமையாளர் இல்லாம தெரிஞ்சா அந்த மாடை கார்பரேஷன் எடுத்து போய் ஃபைன் போடுறாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி டாக் தெருன்ற டாகுகளுக்கு அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு டா ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டாலரு நேம் டாலர்லாம் போடணும்.
ஆமா.
நாய்க்கு நேம் டாலர்லாம் போடணும்.
ஆனா இப்ப அந்த நடைமுறை இல்லையே.
இப்ப அந்த நடைமுறை இருக்கு. அந்த நடைமுறை வந்து வீட்டுக்குள்ள வளர்க்குற டாகுகள் மட்டுமே அவங்க வச்சுருக்கிறாங்களே தவிர தெரு நாய்களை கொண்டு வரது. தெரு நாய்களுக்கு கார்பரேஷனே ஒரு டேக்கு குத்தி ஆப்ரேஷன் பண்ணியும் இன்ஜெக்ஷன் போட்டு டேக்கு குத்தி விட்டாங்கன்னா முடிஞ்சு. அது ஆகாரத்துக்கு எங்க தெரியும்?
கண்டிப்பா.
ஆகாரத்துக்கு அடுத்தவங்க வீட்டு வாசல்ல நிற்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது குழந்தைங்க கிட்ட கடையா பார்த்துக்கிட்டே நிற்கும்.
கண்டிப்பா.
குழந்தைங்க என்ன சாப்பிடும்போது போடுதான்னு தான் பார்க்கும்.
கண்டிப்பா.
அப்ப அதுங்க போடுதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த குழந்தைங்களை கடிக்கிறதும் உண்டு இல்லை. பசிக்காக தான் அலையுது நாய்.
கண்டிப்பா.
அது பசி தின்னு தூங்கி.
கண்டிப்பா. ஓகே.
ரொம்ப நன்றி.